Welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வேலைக்காரன் செய்த செயல்னு ஒரு சின்ன ஒரு கருத்துள்ள ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். சென்னையில் ஒரு பழமையான வீடு. அந்த வீட்டில் வாழ்ந்தவர் பெரியராசு. வயது எழுபத்தைந்து. பணம், புகழ், நிலம், வீடுகள் எதிலும் குறையில்லாதவர். ஆனால் அவருக்கு குழந்தையோ குடும்பமோ இல்லை. தனியாகவே வாழ்ந்தார். அவரின் வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கையானவன் அவருடைய வேலைக்காரன் மருது. மருதுவின் வயது இருபத்தி எட்டு. மிக அமைதியானவன். அதிகமாக யாரிடமும் பேச தேவையில்லை. ஆனால் வேலைப்பாடுகளில் மிக உறுதி. பெரிய அரசு எதையும் சொல்லாமல் ஒப்படைக்க முடிந்த நபர் அவரே. ஒரு நாள் பெரியரசு திடீரென இறந்துவிட்டார். இதனால் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. போலீஸும் ஊராரும் உறவினர்களும் கூடி வந்தனர். மரணம் இயற்கையா இல்லையா என்பது குறித்த சந்தேகம் எழுந்தது. ஏனெனில் அவரது மரணத்தின் பத்து நாட்களுக்கு முன்னால் பெரியராசு தனது சொத்துக்களை மருதுவுக்கு எழுதி வைத்திருப்பது தெரிய வந்தது. இது வேலைக்காரன் திட்டமிட்டு செய்த கொலைதான் என்று ஊரில் உள்ளவர்கள் கூறினர். மருதுவை போலீசார் கைது செய்தனர். ஆனால் மருது ஒன்றும் சொல்லவில்லை. அமைதியாக இருந்தான். பெரியராசு மரணத்திற்கு முன் எழுதி வைத்த கடிதம் ஒன்று கலெக்டர் ஆபீஸில் இருந்தது. அவரது வழக்கறிஞரிடம் இருந்தது. அதில் என்ன எழுதியிருந்ததுன்னா, நான் உன்னை ஒரு வேலைக்காரனாக கொண்டேன். ஆனால் நீ எனது வாழ்க்கையின் ஒரே நம்பிக்கையான நண்பனாகிவிட்டாய். இவ்வளவு ஆண்டு காலத்தில் என் உடல்நிலை, மனநிலை, தனிமை அனைத்தையும் தாங்கியவன் நீ. எனக்கு பிறகு இந்த வீட்டை, நிலங்களை, பணத்தை நீ எடுத்துக்கொள்ள வேண்டியது உன் கடமை. என் மரணம் இயற்கைதான். ஆனால் உலகம் அதனை மறுபடியும் கேள்வி கேட்கும். உனது அமைதியே உன் பெரும் செயலாக இருக்கும். ஒரு நாள் உண்மை வெளியே வரும். இந்த கடிதம் நீதிமன்றத்தில் வாசிக்கப்பட்டது. மருது விடுதலையானான். ஆனால் ஊருக்கே அவனிடம் சந்தேகம். அவனும் அமைதியாகவே இருந்தான். அந்த வீட்டில்தான் வாழ்ந்தான். வீடு திறந்திருக்கும். ஆனால் மருதுவிடம் யாரும் சேருவதில்லை. நாளும் கழிந்து கொண்டே போனது. மருதுவின் செயல் வெளிவந்தது. மூன்று வருடங்கள் கடந்தன.
ஓர் அரிய நாள் ஊருக்கு வெளியில் இருந்த ஒரு இளம்பெண் தாரிணி வந்தாள். அவள் ஒரு பத்திரிகையாளர். மருதுவின் கதையை கேள்விப்பட்டவளாக நேரில் வந்து அவனிடம் ஒரு பேட்டி கேட்டாள். அவர் அந்த பேட்டியில் ஒவ்வொரு விஷயத்தையும் சொன்னான். அதோடு ஒரு உண்மை வெளிவந்தது. பெரியராசு விகட நோயால் அவதிப்பட்டவர். அவருக்கு மறதி நோய் ஏற்பட்டு சில சமயங்களில் தனக்கே விளக்கமில்லாத செயல்கள் செய்வார். மருது எப்போதும் அவனை பாதுகாத்தான். பெரியராசு தானே சொத்துக்களை மருதுவுக்கு எழுதச் சொன்னார். ஆனால் மருது அதை ஏற்கவில்லை. ஆனால் மரணத்திற்கு ஒரு மாதம் முன்னர் ஒரு பழைய உறவினர் அவனை விஷம் கொடுத்து கொல்ல முயற்சி செய்திருந்தார். அதை மருது கண்டுபிடித்தான். அதற்கு பிறகு அவரை பாதுகாப்பதற்காக மருது தனியே ஒரு அறையில் வைத்தான். ஆனால் அந்த விஷத்தின் தாக்கம் அதிகமாயிற்று. மரணத்தை தவிர்க்க முடியவில்லை. மருது தனது மேலாளரை தப்பிக்கச் சொல்லவில்லை. அவன் மரணத்திற்கு பிறகும் அந்த சாட்சிகளை வெளியிடவில்லை. காரணம், நம்பிக்கையாய் வைத்திருப்பவர் மீது நான் பயம் எழுந்துவிடக் கூடாது. அவருக்கே மரியாதையாக அமைதியாக இருந்தேன் என்று மருது கூறினார். தாரணியின் கட்டுரை தேசிய அளவில் புகழ் பெற்றது. மருதுவின் செயல் சமூகத்தை பிளவுபடுத்தியது. நம்பிக்கைக்கும் அமைதிக்கும் ஒரு புதிய வரையறை மருது. மருது சொத்துக்களை சமூக நலத்திட்டங்களுக்கு வழங்கினார். பெரியராசு பேரில் பள்ளி கட்டினார். மருது யாருடைய கவனத்துக்கும் ஆசைப்பட்டவன் இல்லை. ஆனாலும் ஒரு வேலைக்காரனின் செயலால் உலகம் நெகிழ்ந்தது. இந்த கதையினுடைய கருத்து என்ன அப்படின்னா, சில செயல்கள் அமைதியாகவும் வெளிச்சம் இல்லாமலும் நிகழ்ந்தாலும் அவ செய்யும் தாக்கம் வந்து சத்தம் இல்லாமல் வரலாறாகும். என்னங்க, நம்மளுடைய இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. நம்மளுடைய சேனலில் நிறைய மோட்டிவேஷனல் ஸ்டோரி போடுறோம். ஒரு க்யூட்டான ஸ்டோரி போட்டுட்ருக்குறோம். அவள் ஒரு தொடர்கதைன்ற ஒரு love story, ஒரு உண்மை சம்பவம், வாழ்க்கையில் போராடி வென்ற ஒரு பெண்ணினுடைய கதையை தொடர்கதை எழுதிட்டு வரேன். இது வெனஸ்டே வெனஸ்டே வந்து உங்களுக்கு காட்டும். அந்த தொடர்கதையில் ஒரு க்யூட்டான லவ் ஸ்டோரியும் அடங்கியிருக்குங்க. மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. உண்மையாகவே கதை ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும். மற ஒரு இது வந்து ஒரு உண்மை சம்பவம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you so much.